Hi friends, welcome back to our channel tailor stitch media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் வந்து சரியாக என்னால் வீடியோ போட முடியல, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூனால அப்படியே ஃபுல் அந்த வீக் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஒன்று ரெண்டு ஷார்ட்ஸ் மட்டும் தான் அப்லோட் பண்ணேன். மற்றபடி வீடியோன்றதை பெருசாக என்னால் அப்லோட் பண்ண முடியல. ஸோ இந்த வீக் வந்து பயங்கர எனர்ஜெட்டிக்காக சூப்பரான கண்டென்ட்லாம் உங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கிறேன். ஸோ வீடியோஸ்லாம் மறக்காமல் வாட்ச் பண்ணுங்கள். நிறைய சுறுசுறுப்பான விஷயங்கள், என்னோடய ஒர்க்கு, ஆரி ப்ளவுஸ் ஆர்டர் நிறைய வந்திருக்கு. அண்ட் நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து கொரியர் போட்டிருக்கீங்க. அவங்களோட ட்ரெஸ்லாம் எப்படி ஸ்டிச் பண்ணி பண்ண போகிறேன் அப்படின்றது எல்லாமே நம்ம இந்த அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு ஈகராக இருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிட்டு ஒரு லைக் போட்டுக்கோங்க. அண்ட் வாங்க இன்றைக்கி ட்ரெஸ்ஸு என்னெல்லாம் ஸ்டிச் பண்ண போகிறேன் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மெட்டீரியல் வந்து வாங்கியிருக்கிறேன். ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும், மந்த்லி மந்த்லி எப்போதுமே வந்து கொஞ்சம் பொருட்களை வந்து வாங்குவேன், ஆரிக்கும் டெய்லரிங்க்கும் சரி. ஸோ இந்த மந்த் வந்து கொஞ்சம் பொருட்கள் வாங்கியிருக்கிறேன். எங்கே வாங்கியிருக்கிறேன் அப்படின்றத பாருங்கள். இது என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கியிருக்கிறேன் அப்படின்றத பார்க்கலாம். அண்ட் எங்கே வாங்கியிருக்கேன் அப்படின்ற அட்ரஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபோன் நம்பர் டிஸ்பிளேல தெரியுது பாருங்கள், இதுதான் அவங்களோட ஃபோன் நம்பர். அண்ட் இந்த மெட்டீரியல்லாம் பாருங்கள், இதோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்றத சொல்கிறேன். நல்லாவே இருக்கும். நான் எப்போதுமே ரெகுலராக வந்து வாங்குறது தான். உங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு ப்ரொஃபஷனலாக பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக குவாலிட்டியை மெயின்டைன் பண்ணணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் திருப்பி நமக்கு கஸ்டமர்ஸ் வந்து வருவாங்க. இது எல்லாமே என்னோடய ஓன் கஸ்டமர் ப்ளவுஸ்க்காக தான் நான் வாங்கியிருக்கிறேன். ஸோ அவங்களுக்கு நான் என்ன மாதிரியான மெட்டீரியல் வாங்கியிருக்கிறேன், எங்கே வாங்கியிருக்கிறேன் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். சரியா? நான் வாங்குகிற அதே இடத்த நிறைய பேர் கேட்பீங்க. கண்டிப்பாக நம்ம ஏரியாவில் இருந்தால் தான் வாங்க முடியுமா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் லாங்கில் இருந்தாலுமே கொரியர் போட்டு வாங்கிக்கலாம். அவங்களோட நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ரேட்டுமே கண்டிப்பாக உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. சரியா? அண்ட் நீங்கள் நம்ம சேனல் மென் பேரை மென்ஷன் பண்ணி கூட சொல்லலாம், tailor stitch media சேனல்லேருந்து. அப்படி இல்லைனா அனிதான்றதை மென்ஷன் பண்ணுங்கள், அவங்க இன்னும் உங்களுக்கு நல்லாவே சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இது வந்து இந்த மந்த்துக்கான மெட்டீரியல்ஸ் மட்டும்தான். சரியா? ஸோ அதனால் எனக்கு இப்போதைக்கு எது வந்து கொஞ்சம் எல்லாம் காலியாக இருக்கோ அதை மட்டும் வாங்கியிருக்கிறேன். த்ரெட் பாக்ஸ் வந்து ஒன்று தேவைப்பட்டுச்சு, அதை வாங்கியிருக்கிறேன். த்ரெட் பாக்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும், எப்போதுமே நான் அந்த பெரிய பெரிய கோன்ஸ் தான் வாங்குவேன். அது அதில் வந்து எல்லா கலர்ஸுமே கிடைக்க மாட்டேங்குது, அதுதான் ஒரு பெரிய விஷயம். அதனால் அதில் கிடைக்காத கலர்ஸ் வந்து நமக்கு தேவைப்படும் இல்லையா, அதனால இந்த மாதிரி இதில் நான் வந்து வாங்கி வச்சுருக்கிறேன். ஆல்ரெடி நமக்கு ஒரு பாக்ஸ் இருக்குது, அது அது போக இன்னொரு பாக்ஸ் நம்ம வாங்கி வச்சிட்டோன்னா கொஞ்சம் நல் நல்லா இருக்கும்ல, அதற்காக. அடுத்ததாக வந்து ஹூக்கு பேக்காக வாங்கியிருக்கிறேன். இது வந்து ஃபைவ் தௌசண்ட் அப்படின்ற ஒரு பிராண்ட்லேருந்து வாங்கியிருக்கிறேன். சரியா? இதோட பேரே பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட், பேக்கில் பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் இருக்கும். சரியா?
இது வந்து ஃபுல்லாக ஃபுல்லாக ஒரு ரோலாக வாங்கிடுவேன். இங்கே இருக்குது பாருங்கள். மொத்தமாக டோட்டலாக வந்து இதில் எவ்வளோ இருக்குன்னா பதினஞ்சு பேக்கெட்ஸ் வரும்னு நினைக்கிறேன். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen பதினஞ்சு பேக்கெட்ஸ் வரும். நான் ரேட் எதுவுமே நான் மென்ஷன் பண்ணலை. உங்க நான் சொன்ன மாதிரி அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ரேட்டு, அவங்கக்கிட்ட இருக்க நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, கொஞ்சம் இல்லை நிறைய. ஆல்ரெடி நான் அந்த அந்த ஷாப் பற்றி நான் உங்களுக்கு வீடியோஸ் கூட கொடுத்துருக்குறேன். எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, நீங்கள் நேரில் போய் வாங்குறீங்கன்னா எப்படி வாங்கணும், இல்லை கொரியரில் வாங்குறீங்கன்னா எப்படி வந்து அவங்கள காண்டாக்ட் பண்ணணும், எல்லாமே நான் கொடுத்துருக்குறேன். அந்த டா அந்த ஷாப்பில் வந்து என்னென்ன மெட்டீரியல்லாம் அவைலபிளாக இருக்குது, ஆரியிலேருந்து டைலரிங்லேருந்து ஏ டு இசட் எல்லாமே வந்து அங்கே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் லைனிங் துணி கூட வாங்கினா வாங்கிக்கலாம், சரியா? ஸோ குவாலிட்டி நல்லா பண்ணி கொடுக்குறாங்க, ரேட்டும் நல்லபடியாக பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக இந்த ஷீட் ஒன்று வாங்கியிருந்தேன், ஸ்டோன் ஷீட்டு ஃபுல் ஷீட் வாங்கியிருந்தேன். இது வந்து கோல்டு வித் ஒயிட் வரும் இல்லையா, அந்த இதுதான். எல்லாமே நான் க்ளோஸ்அப்லேயும் உங்களுக்கு நான் வீடியோ அட்டாச் பண்ணுறேன். அடுத்ததாக இது வந்து ஃபுல்லாக கோல்டு வர மாதிரி ஒரு ஹாஃப் ஷீட் மட்டும் வாங்கியிருந்தேன். இதெல்லாம் கொஞ்சம் ரேராக தான் மூவ் ஆகும். நமக்கு ஹெவியாக மூவ் ஆகுறது இதுதான். சில்வருமே பார்த்தீங்கன்னா எப்போவா தான் எங்கள் ஊரில் மே மூவ் ஆகும், அதனால நான் அது வாங்கலை. அடுத்ததாக பீட்ஸ் வாங்கியிருந்தேன். பீட்ஸ் வந்து இது வந்து ப்ரிசோ பிராண்டில் இந்த டைம் நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கிறேன். இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா நான் ஏ ஸ்டார் மட்டும்தான் நான் வாங்கியிருக்கிறேன். இந்த டைம் ஓகே ப்ரிசோ பண்ணலாம். ஆனால் ப்ரிசோ வந்து ரேட் வந்து அதை விட அதிகமாக இருக்குது. நமக்கு ஏ ஸ்டார் வந்து ஒன் ஃபார்ட்டி ஒன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சில் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரிசோ வாங்கியிருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் அதுலேருந்து ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா தான் வந்துச்சு. ஓகே ட்ரை பண்ணலாம் எப்படி இருக்குன்னு, குவாலிட்டி எப்படி இருக்குன்றது எல்லாமே ட்ரை பண்ணணும். அதுக்காக கோல்டு ஒரு பாக்கெட்டும் கேப்பர் ஒரு பாக்கெட்டும் வந்து வாங்கியிருந்தேன். அடுத்ததாக கோல்டன் கலர் ஜரிதட்டு வாங்கியிருந்தேன். இது வந்து நார்மல் சின்ன இந்த மாதிரி இருக்கும் இல்லையா, இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்காது. இதுலேருந்து திக்னஸ் கம்மியாக தான் இருக்கும். ஆனால் சில விஷயங்களுக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி காப்பரில் ஒன்று வச்சுருக்கிறேன். அது போக கோல்டு தேவைப்படுச்சுன்னு வாங்கினேன். அண்ட் காப்பருமே கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு, ஆல்ரெடி இருக்குது. அது போக ஒன்று வாங்கி வச்சுப்போமேன்னு வாங்கி வச்சுக்கிறேன், அவ்வளோதான். இனிமேல் தான் நமக்கு சீசனே ஆரம்பிக்கும். இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா சீசன் முகூர்த்த சீசன் இல்லை, இனிமேல் அடுத்த மாதம் தான் ஆரம்பிக்கும். இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து இந்த கோவில் கூட அந்த மாதிரி வரும். ஸோ அதுக்காக நமக்கு ஆர்டர்ஸ் வரும். நம்ம மந்த்லி மந்த்லி வந்து தேவை தேவைக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கலாம். ஏன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆல்ரெடி நிறைய சொல்லியிருக்கிறேன், மெட்டீரியல்ஸ் வந்து எப்போதுமே நீங்கள் நிறைய ஆறு மாதத்துக்கு தேவையான மெட்டீரியலாக வாங்கி வைக்காதீங்க. மந்த்லி மந்த்லி அல்லது ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை போய் வாங்கிக்கோங்க. ஏன்னா ஆரி மெட்டீரியல் அப்படின்றது அதோட லைஃப் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், சரியா? அதை நம்ம எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணி வைக்கிறோன்றது ரொம்ப முக்கியம். அதனால் மந்த்லி மந்த்லி மேக்ஸிமம் போயிட்டு நீங்கள் அந்த ஃப்ரெஷ்ஷு ஸ்டாக்ஸ்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக அந்த குவாலிட்டி வந்து மெயின்டைன் பண்ணலாம். இன்னொன்று நமக்கு இப்போ ஒரு அஞ்சு ஆரி ப்ளவுஸ் பண்ணணும், அதுக்காக தான் நான் அதுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்ததாக இது வந்து கோதுமை பீடு, கோதுமை பீடு வாங்கிட்டு வந்திருக்கேன். இது ஒரு பஞ்சாக வாங்கிட்டு வந்திருக்கேன்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்களா? நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நான் உங்களுக்கு காட்டலை. ஜஸ்ட்டு வந்து நான் என்ன வாங்கினேன், என்னோடய ஓன் யூஸ்க்காக நான் அமௌண்ட் பே பண்ணி என்ன வாங்கினேன் அப்படின்றது தான் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, ஏன்னா நிறைய பேர் கேட்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ஷாப் பற்றி நான் ஆல்ரெடி டீட்டெயில்டான ஒரு வீடியோ வந்து நான் கொடுத்துருக்குறேன். இவங்க ஷாப்புக்கு நம்ம ஆலங்குளம் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி எங்கே நேரில் போகிறீங்களா இருந்தால் எப்படி போகணும், இல்லை கொரியர் போடுறவங்களா இருந்தால் அவங்களுக்கான நம்பர்ஸ் எல்லாமே வந்து ஏ டு இசட் வந்து கொடுத்துருந்தேன். அவங்களோட ஷாப்பில் என்னென்ன கலெக்ஷன் வித் ரேட்டோடு நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் வாங்கி நல்லா இருக்குது, கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்குன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. ஸோ அதே மாதிரி இப்போ புதுசாக நிறைய அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ, சரிங்களா? இது வந்து நான் வாங்கின கலெக்ஷன்ஸு. இது போக உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத தாராளமாக நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். அவங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பார்த்துட்டு பண்ணுறேன் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லுங்கள். அப்படி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இன்னும் உங்களுக்கு நிறையா ரேட் வந்து கம்மி பண்ணி தரதுக்கான நிறையா வாய்ப்புகள் இருக்குது, சரியா? ஓகே, நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கீழே வந்து இது பண்ணுங்கள். நான் பழைய வீடியோவில் நான் போட்டிருந்தப்போ கூட நிறைய நிறைய பேர் வாங்கி அந்த கடையில் போய் வாங்கிட்டு நல்லா இருக்கு சிஸ்டர், நல்ல கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இன்னொரு சில பேர் சொல்லியிருந்தீங்க, நம்ம ஆலங்குளம் சரௌண்டில் உள்ளவங்க நான் அங்கே தான் ஆல்ரெடி நான் வாங்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. எஸ், கண்டிப்பாக நல்ல ஒரு ஷாப் தான். ரேட்டும் வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுப்பாங்க, சரியா? இன்கேஸ் ஏதாவது இஷ்யூ அப்படின்னா தாராளமாக நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள், சரியா? ஓகே, thank you. இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பரான நம்மளோட சப்ஸ்கிரைபர் ட்ரெஸ்லாம் நமக்கு கொரியர்ஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அவங்களோட ஆரி, அப்புறமா சுடிதார்ஸ் எல்லாமே நம்ம ஸ்டிச் பண்ணணும், ப்ளவுஸ் எல்லாமே ஸ்டிச் பண்ணணும். அது எப்படி எப்படி பண்ணுறேன்றதை அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். Thank you, bye bye. உங்களுக்கு ரேட்டெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வாங்குகிற ஐடியாவில் இருக்கிறீங்கன்னா அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்புறமா தெர்மாக்கோல் பால் இது ஒன்று தேவைப்படுச்சு. அடுத்ததாக மார்க்கர், இந்த பிராண்டு மாற்றிருக்கிறேன். எம்ஆர்எஸ் அப்படின்ற ஒரு பிராண்ட் வந்து இப்போ மாற்றிருக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வச்சுருந்தது பார்த்தீங்கன்னா இந்த லைன்ஸ் வந்து ரொம்ப டார்க்காக விழ மாட்டேங்குது, ரொம்ப லைட்டாக தான் விழுது. அதனால் ரொம்ப இது நல்லா டார்க்காக விழுதா அப்படின்றத நான் நே நேற்று அங்கே வச்சு செக் பண்ணேன், நல்லபடியாக விழுந்துச்சு. மெயினாக நமக்கு இந்த சிந்தட்டிக்கு இந்த மாதிரி கிளாத்தில் தான் டார்க்காக விழாது, டக்குன்னு மறைஞ்சிரும். ஸோ அதுக்காக நம்ம கிளாஸஸ்லாம் எடுக்கிறோன்னு வைங்களேன், கொஞ்சம் டார்க்காக மார்க் பண்ணி காமிச்சோம் அப்படின்னா தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால ஸோ இது வந்து வாங்கியிருக்கிறேன். எப்படி இருக்குன்றதை ட்ரை பண்ணிவிட்டு சொல்கிறேன். அடுத்ததாக இதில் வந்து கொஞ்சம் பட்டன்ஸ் அந்த மாதிரி இருக்குது. இது வந்து நீடில் வாங்கினேன், நம்பர் ஆறில் வந்து ஒரு பாக்கெட்டாக வாங்கியிருக்கிறேன். அடுத்தது இது எல்லா சைஸும் வரும் இல்லையா, அந்த இதில் வந்து ஒரு ப ஒரு பேக் வாங்கியிருக்கிறேன். அடுத்ததான் ஆரி நீடில் வந்து ஒரு ஃபோர் நீடில் வந்து வாங்கியிருக்கிறேன். எப்போ போனாலுமே இந்த ஆரி நீடில் வந்து வாங்குறது என்னோடய பழக்கம், அதனால ஆறு நீடில் வாங்கியிருக்கிறேன். அடுத்ததான் இந்த காப்பர் கலரில் இந்த இது தேவைப்படுச்சு. என்கிட்ட எது வந்து ஸ்டாக் இல்லையோ அதுதான் அது மட்டும்தான் நான் வாங்கியிருக்கிறேன். ஆல்ரெடி ஹேங்கிங்ஸு, லேஸு இந்த ஐட்டம்ஸ்லாம் நம்மக்கிட்ட நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது. அதனால நான் அந்த செக்ஷனுக்கு இந்த டைம் போகலை. அப்புறமா இது வந்து பட்டன்ஸ், ஃபேன்சி பட்டன்ஸ் வாங் வாங்கினேன். குட்டி குட்டியாக ரோஸு பட்டன்ஸ் மாதிரி வந்துச்சு, நல்லா இருக்குது. ஸோ அதனால் இது வாங்கியிருக்கிறேன்.
அது த- அது தவிர நம்ம குர்தாஸ் இதெல்லாம் ஸ்டிச் பண்ணுறோம், இல்லை குட்டி பிள்ளைங்களுக்கு இப்போ நான் போட்டிருக்க ட்ரெஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா ஆம், இந்த இந்த மாதிரி நம்ம அட்டாச் பண்ணலாம். இப்படி நம்ம அட்டாச் பண்ணிட்டோம்னா இன்னும் நல்ல ஃபேன்சி லுக் கிடைக்கும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி பட்டன்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். ஸோ இதுதான் நான் இந்த மந்த்துக்கு இல்லாத பொருளில் வாங்கின மெட்டீரியல்ஸ்.